ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து ஒரு 4 விஷயத்தை ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. நான் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும்போது எப்படியெல்லாம் நான் படித்து இன்றைக்கி ஒரு வேலைக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறது தான் நான் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நம்மளுடைய டீச்சர்ஸ் வந்து, நம்மளுடைய ஆசிரியர்கள் வந்து எப்போவுமே நமக்கு நல்லதான் நினைப்பாங்க. ஒரு சிலர் வந்து டீச்சர்ஸ் சொல்கிறத வந்து உடனே புரிஞ்சுக்கிடுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது. அப்போ நம்ம வந்து புரிஞ்சுக்கலங்கும்போது எனக்கு எல்லாமே புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி நம்ம டீச்சர்ஸ்கிட்ட வந்து தலையாட்டக்கூடாது. நமக்கு புரியலை அப்படின்னா நம்ம பர்சனலாக எனக்கு இது புரியலை அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கணும். நம்ம கேட்கும் பொழுது நம்ம டீச்சர்ஸ் வந்து யோசிப்பாங்க, ஏன் இவங்களுக்கு இதை புரியலை, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, நமக்கு புரியுதபடி எப்படி புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈஸியான மெத்தடில் நமக்கு என்ன செய்வாங்க, சொல்லி கொடுப்பாங்க. அதனால ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் எப்பொழுதுமே ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா எனக்கு அது தெரியலை அப்படின்னு சொல்லி உங்கள் டீச்சர்ஸ் கிட்ட என்ன செய்யுங்க, போய் கற்றுக்கோங்க. அடுத்து நம்பர் 2 வந்து என்ன அப்படின்னா, நான் எப்பொழுதுமே வந்து நான் எக்ஸாம் எழுதி முடித்தோடனே என்னுடைய கொஸ்டின் பேப்பரை வந்து கம்பேர் பண்ணி பார்ப்பேன். நான் என்னெல்லாம் ஆன்சர் பண்ணியிருக்கேன், அது கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நானே என்ன செய்வேன்னா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மார்க் போடுவேன். 2 மார்க்குக்கு வந்து ஒரு ஹாஃப் மார்க் போட்டு பார்ப்பேன். 5 மார்க் கொஸ்டின்ஸ்க்கு ஒரு 3 மார்க் போட்டு பார்ப்பேன். 10 மார்க்காக இருந்தால் ஒரு 4 மார்க் போட்டு பார்ப்பேன். நானே போட்டு பார்த்து அதில் எனக்கு வந்து பாஸ் மார்க் வந்துட்டு அப்படின்னா நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். எனக்கு ரிசல்ட்டு வரும்பொழுது அதில் நல்ல ஒரு ஸ்கோர் கிடைக்கும். ஸோ அதை தான் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன் எப்பொழுதுமே. அப்புறம் நம்பர் 3 வந்து நான் எப்பொழுதுமே ட்ராவல் பண்ணும் பொழுது நான் என்னுடைய விஷயம் என்ன அப்படின்னா, நான் பஸ்ஸில் உள்ள போர்டு, கடையில் உள்ள போர்டுகள் எல்லாத்தையும் நினச்சி வேணால் எழுத்துக்கூட்டி வாசிப்பேன். எதை பார்த்தாலும் நான் வாசித்து பார்ப்பேன். எழுத்துக்கூட்டி என்னுடைய இங்கிலீஷு, தமிழ் எல்லாமே வாசித்து பார்ப்பேன். ஸோ அது வந்து என்னை ரொம்ப என்னுடைய வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப உதவியாக இருந்தது. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன். ஓகே, அடுத்து வந்து நான் என்ன செய்வேன் அப்படின்னா, எப்பொழுதுமே நான் ஏதாவது படித்ததை வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நான் எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது எனக்கும் அது மறக்காமல் இருக்கும், என்னுடைய ஃப்ரெண்டுக்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் எப்போவுமே ஒரு விஷயத்தை படிக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு டீச்சர் மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் படித்ததை எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். அப்போ அவங்களுக்கும் அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அடுத்து வந்து நான் எப்பொழுதுமே வந்துட்டு எந்த ஒரு காரியத்தையும் படித்தாலும் நான் மற்றவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பேன். நான் எதுவுமே வந்து எனக்கு தெரிஞ்சால் போதும் அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். மற்றவங்களுக்கு அதை நான் சொல்லிக் கொடுப்பேன். அடுத்து வந்து டீச்சர்கிட்ட நம்ம எப்பொழுதுமே நம்ம ஒரு காரியத்தை கேட்கும்போது, நான்லாம் வந்து 10th fail ஆகியிருந்தேன். ஃபெயில் ஆகி மேக்ஸில் ஃபெயில் ஆகிட்டேன் நான். அப்போது நான் யோசிச்சு பார்க்க, நான் எதனால் ஃபெயில் ஆனேன், ஏன் அப்படின்னு ஃபஸ்ட்டு என்னையே நானே கொஸ்டின் கேட்டேன்.
நான் வந்து ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருந்தேனா, நான் படிக்கலை, டீச்சர் சொல்லி கொடுக்கும்போது நான் கவனிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னையவே கொஸ்டின் கேட்டுக்கிட்டேன். நான் நேராக போனேன், ஒரு டுட்டோரியலுக்கு போனேன் படிக்கிறதுக்கு. நான் போன உடனே என்னுடைய டீச்சர்கிட்ட நான் சொன்னது என்ன அப்படின்னா, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஃபெயில் ஆனவ 10th maths. So நீங்கள் என்ன வந்து எனக்கு வந்து சொல்லிக் கொடுங்க, எனக்கு என்ன தெரியலங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு சொல்லிக் கொடுங்க, எனக்கு எதுவுமே தெரியாது, டேபிள்ஸ் கூட எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன். நான் சொன்னதுனால என்னோடய டீச்சர்ஸு எனக்கு எந்த டேபிள்ஸ் ரொம்ப முக்கியம், ஜஸ்ட் அந்த நேரத்துக்கு எது ரொம்ப முக்கியம், நான் எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிடணும், எந்த மாதிரி ஃபார்முலாவை நான் மனப்பாடம் பண்ணணும், நான் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் பாஸ் பண்ணதுக்கு எனக்கு என்ன செஞ்சாங்க, கிளாஸ் எடுத்தாங்க. அதே போல் அந்த டீச்சர்ஸ் சொன்னதை நான் ஃபாலோ பண்ணேன், நான் வந்து பாஸ் ஆனேன். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நமக்கு வந்து என்ன புரிஞ்சிச்சு புரியலங்குது நம்ம டீச்சருக்கு தெரியாது. நம்ம எக்ஸாம் எழுதி ஃபெயிலான பிறகு தான் அவங்களுக்கு தெரியும் நம்ம டீச் பண்ணது நமக்கு என்ன புரியலைன்னு. ஏன் நம்ம அவ்வளோ தூரத்துக்கு போகணும்? அவங்க கிளாஸ் எடுக்கும்போதே நமக்கு புரியலைன்னா எனக்கு இது புரியலை, எனக்கு இன்னொரு தடவை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா நம்மளுடைய லைஃப் வந்து வேஸ்ட் ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம எந்த சந்தேகமுமே கேட்காம நம்ம பின்வாங்கி போனால் நமக்கு தான் நஷ்டம், டீச்சருக்கு நஷ்டம் இல்லை. நம்மளோட லைஃப் தான் நமக்கு ஸ்பாயில் ஆகும். அதனால எப்போவுமே என்ன செய்யுங்க, தைரியமாக இருங்க. உங்களுக்கு தெரியாததை உங்கள் டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சு படிங்க. எப்பொழுதுமே எனக்கு தெரியாது படிப்பு வரலன்னு சொல்லாதீங்க. படிப்பு வந்து ஏழை பணக்காரனை பார்த்து வராது. படிப்பு வந்து எல்லாத்துக்கும் வரும். எல்லாத்துக்கும் இறைவன் வந்து ஞானத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறது தான் நம்ம ஒவ்வொருத்தருடைய கையிலையும் இருக்குது. புரியுதுங்களா? அதனால ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எல்லாருமே விளையாட்டை கொஞ்சம் பக்கத்தில் வச்சுட்டு விளையாடாமல் எக்ஸாம் வந்துட்டு இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டு காட்டுங்க. உங்களுக்கு எதுவுமே புரியலைன்னா பக்கத்தில் உள்ளவங்க ஃப்ரெண்டு நல்லா படிக்கிறான், ஏன் உங்களுக்கு அது புரியலை? நீங்களும் அதே கிளாஸு அதே ஸ்டூடெண்ட்டு அதே தானே இருக்கிறீங்க, ஏன் உங்களுக்கு மட்டும் புரியலை? ஆசிரியர்கிட்ட கேளுங்க, கற்றுக்கோங்க, வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகுங்க. All the best for your examination. Thank you.